இந்த இடத்துல தானே இன்னும் கேட்குறாளுங்க எங்களை. மாமியார் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, திவ்யா கிட்ட சொல்று இந்த அம்மா வாங்கக்கூடாது, வாங்கணும்னு தெரிஞ்சுன்னா அடின்னு அவன். ஏய் ஏய் 10 ரூபா கம்பளம் எங்க காதுல போட்டு போ. அதுவா இருக்கிற
அன்றைக்கி அதனால் பார்க்க போனேன்.
யார்?
நான் அண்ணா தள்ள பஸ்ஸே வரல சொல்லி வண்டி ஓலா பைக் புக் பண்ணி
ப்ளூ கலர்ல
போகும்போது அதனால் சொன்னால் டீ வாங்கிட்டு சொன்னான். வரும்போது டீ வாங்கிட்டு சொன்னான்.
யார் வந்தாலா?
சரி சொல்லி என்ன பண்ணேன், அந்த தெரு மூலையில் வந்து டீ கடை இருக்குது,
அழகு
இறங்கி போயிட்டு டீ வாங்கிட்டு வரேன். ஒருத்தன் பைக்கில் வண்டி வந்து பின்னாடி வந்து அடிக்கிறான். வந்து எட்டி வச்சேன் காலிலே.
ரொம்ப பொம்பளை மாதிரி
ஏன் அடிச்சேன்னு கேட்டான். நான் கேட்டேன். கேட்டு நமக்கு வண்டி வந்து வந்து இல்லை பைக்கில் ஏறிட்டேன். பைக்கில் போகலான்னு சொன்னேன்.
வேற யாரோ நினைச்சு போவான்.
நான் தெரியாமல் நீ வர தெரியாது என்ன தெரியாது எனக்கு தெரியாம இடிச்சிட்டேன், நீ அது காலில் எட்டு வைக்கிற அப்படின்னு கேட்டான். போடான்னு சொல்லிட்டு கண்ணு கிளம்பி வந்துட்டேன்.
வண்டி தானே எடுத்து வச்சேன்.
திருப்பி பாக்குறோம்
இது வந்து ஆள் வச்சா பண்ணதெல்லாம்
கையை
ஆளுங்களை வந்து சண்டை மூட்டி விட்டு ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்து ஆளுங்க கூட்டிட்டு வந்து அடிக்கிறதுக்கு பிளான் இதெல்லாம்.
ஃப்ரீடமா விடுவாங்கடா. லாக்டவுன்லாம் கிடையாது. லாக்டவுன் வந்து இன்னும் ஒரு
அவளுக்குலாம் ஹீட்டாக இருக்கு. ஆ.
எங்கன்னா போட்டு எதனா தொடச்சு மட்டும் விட்டுரு. நம்ம ஊர் ஆளுங்கன்னா பொழைச்சிப்பாங்க, பிச்சை கொடுத்து பொழைச்சிப்பாங்கண்ணா. சுந்தரண்ணா அண்ணா, நம்ம பாவம் பாக்குறோம். அவன் அவங்க வீட்டுல கோடீஸ்வரனா இருப்பான், புரியுதா? அவங்க வீட்டுல போன் போட்டு இப்ப உடனே உட்கார வைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் அவங்களுக்கு ஸ்டேஷன்ல உட்கார வைக்கலாம். அவங்க வீட்டுல என்னென்ன ஏது மொத்த பணம் லிஸ்ட்ல இருக்குன்னு பாரு.
பாதி தெரியல பாடுறாங்க பையன்.
சும்மா சீக்கிரது இதெல்லாம் வெளியே வச்சு மட்டும் அவங்க பொழைக்கிட்டோம். நம்ம ஊருக்கு வந்து வாழ வைக்கிறது தான்.
ஆ பரவாயில்ல, உட்கார வைக்கிறேன்.
அவங்க அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா இருப்பான்.
அவன் சேர்ல இடம் இல்லையா?
ஆ ஆ இந்த ஒண்ணு இல்லைண்ணா, டீ கடையில.